தமிழால் இணைந்திருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் திருவொற்றியூர் சிவகார்த்திக் டிஎஸ்கே. இன்றைக்கி ஒரு புதுமையான விஷயத்தை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேன் நண்பர்களே. நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற facebook அண்ட் insta வர வீடியோஸ் அண்ட் ரீல்ஸை எப்படி எ- எந்தவித ஆப்ஸும் இல்லாமல் நம்ம எப்படி ஈஸியாக டெலிகிராமில் பாட்டை பயன்படுத்தி எப்படி download பண்ணலாம் சொல்லி ஒரு புதுமையான விஷயத்தை தான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். ஸோ நம்மளுடைய எஃபிலையோ insta வர நம்முடைய ரீல்ஸ் அண்ட் வீடியோஸை நம்ம வந்து நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கோ நம்மளுடைய வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக வைக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவோம். பட் ஆனால் வந்து அந்த வீடியோஸை நம்ம download பண்ணால் அதுக்குன்னு தனியாக வந்து நம்ம ப்ளே ஸ்டோரில் இது ஏதாவது ஒரு ஆப்ஸ் கண்டிப்பாக நம்ம இன்ஸ்டால் பண்ணணும். பட் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற டெலிகிராமில் பாட்டை பயன்படுத்தி நம்ம எப்படி அந்த வீடியோஸை நம்ம download பண்ணலாம் சொல்லி இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நண்பர்களே, நம்ம இன்றைக்கி இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். சரி வாங்க நண்பர்களே, நம்மளுடைய facebook அண்ட் இன்ஸ்டாகிராமில் வர வீடியோஸை அண்ட் ரீல்ஸை டெலிகிராமில் பாட்டை பயன்படுத்தி நம்ம எப்படி download பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். எக்ஸாம்பிளுக்கு இது வந்து ஐப்பசி மாதம். ஐப்பசி மாதம் மிகவும் ஃபேமஸானது வந்து பார்த்திங்கன்னா ஐயப்பனுக்கு மாலை போடுறது. ஸோ நம்மளுடைய இந்த வீடியோவை ஐயப்பன் சார்பாக download பண்ணலாம். பாருங்கள், எக்ஸாம்பிள் காட்டுறேன். பார்த்தீங்களா, இந்த வீடியோ நம்ம வந்து நம்ம வந்து download பண்ணால் ஒன்றும் இல்லை, இந்த ரைட் சைடில் அந்த தம்ஸ் அப் காட்டுற சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து கீழே ஒன்று ரெண்டு மூணாவது பட்டன், மூணாவது பட்டனில் பார்த்தீங்கன்னா ஷேர் என்ற ஆப்ஷன் இருக்கும். இந்த ஷேரை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு கீழே வந்து மெசேஞ்சர், வாட்ஸ்அப், காப்பி லிங்க் அப்படின்னு மூணாவது ஆப்ஷன் காட்டும். இந்த மூணாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிக்கிட்டு நீங்கள் டேரெக்டாக வெளியே வந்துடுங்க. வெளியே வந்த பிறகு டெலிகிராம்குள்ளே போங்க. டெலிகிராம் உள்ளே போனோடனே மேலே வந்து சர்ச் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் சேவ்ஸ், ஓகேங்களா, ஏஎல்எல் எஸ் ஏவிஇஎஸ். ஸோ இதை டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணோன்னே உங்களுக்கு இந்த செகண்ட் ஒன் காட்டுது பார்த்தீங்களா, ஆல் சேவ்ஸ் பாட், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணோன்னே கீழே வந்து ஸ்டார்ட்டுன்னு சொல்லி கேட்கும். அந்த ஸ்டார்ட்டை கிளிக் பண்ணுங்கள். ஸ்டார்ட்டை கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வரும். மெசேஜ் வந்தோடனே நீங்கள் அந்த மெசேஜில் போய்ட்டு நீங்கள் காப்பி பண்ண லிங்க்கு இதில் வந்து பேஸ்ட் பண்ணுங்கள். பேஸ்ட் பண்ண உடனே சென்ட் பண்ணுறேங்க. சென்ட் பண்ண உடனே கீழே பார்த்தீங்கன்னா டவுன்லோடிங் வீடியோ அப்படின்னு காட்டும். ஸோ இந்த வீடியோ வந்து இந்த பாட் வந்து download பண்ணுறது. download பண்ண கீழே சென்டிங் காட்டும். சென்டிங் காட்டுச்சுன்னா உங்களுக்கு அந்த வீடியோ வந்து download ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இதுக்கு மேலே வந்து download ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுடைய வீடியோ நீங்கள் உங்களுடைய facebook அண்ட் இன்ஸ்டாகிராமில் பார்த்த சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் பார்த்த எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் இதில் நீங்கள் download பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப சுலபமான மெத்தட். நீங்கள் இதுக்குன்னு தனியாக எந்த ஒரு ஆப்ஸும் இன்ஸ்டால் பண்ண தேவையில்ல. பட் இது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், கிளிக் அந்த வீடியோ பக்கம் கிளிக் பண்ணி சேவ் டு கேலரி கொடுத்தீங்கன்னா அந்த வீடியோ உங்கள் கேலரியில் சேவ் ஆகிடும். ஸோ இவ்வளோ தான் நண்பர்களே. நீங்கள் இப்போ அதை செக் பண்ணால் கேலரியில் போய் செக் பண்ணி பார்த்துங்க. இங்கே பாருங்கள், அந்த வீடியோ கேலரிக்கு வந்துடுச்சு.
சரணம் ஐயப்பா ஆரியங்காவு.
பார்த்தீங்களா நண்பர்களே, இதுதான் டெலிகிராமில் பாட்டை பயன்படுத்தி facebook அண்ட் insta வில் வந்து வர வீடியோஸு அண்ட் ரீல்ஸை நம்ம வந்து ஈஸியாக download பண்ணுற மெத்தட். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய எஃபி பேஜ் அண்ட் இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் கொடுத்துருங்க. Thank you.